அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, Israel Gaza அப்டேட்டுகள் பற்றி சொல்வதற்கு முன்னால இந்த Israel இல் நடைபெற்று வரும் போர் சம்பந்தமாக அந்த உலக புகழ்பெற்ற பத்திரிகைகளில் ஒன்றான பிரிட்டனை சேர்ந்த கார்டியன் என்ற பத்திரிகை ஒரு சில செய்திகளை சொல்லியிருக்கிறது. அந்த செய்திகளை முதலில் பார்த்துவிட்டு அடுத்து மற்ற செய்திகளை பார்ப்போம். கார்டியன் பத்திரிகை சொல்கின்ற பொழுது, Israel போரில் தோற்றுவிட்டது. நெத்தனியாகு இதை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நெத்தனியாகும் அவருடைய ஆதரவாளர்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டனர். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் Israel தோற்றுவிட்டது என்பதுதான் உண்மை என்று அந்த கார்டியன் பத்திரிகை ஒரு கட்டுரையை தீட்டியிருக்கிறது. அந்த கட்டுரையில பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டுகிறது. இந்த போரினுடைய ஆரம்ப நிலையிலிருந்தே Israel பல்வேறு தடுமாற்றங்களை கொண்டிருந்தது. Israel முதலில் அஷிஃபா மருத்துவ காசாவில் உண்டான ஷிஃபா மருத்துவமனையை அழிக்கும் போது, தாக்கும் போது உலகத்திற்கு ஒரு செய்தியை சொன்னது. அந்த palastine போராளிகளுடைய தளம் இங்கே இருக்கிறது, அவர்களுடைய சுரங்கத்திற்கான வாசல் இங்கே இருக்கிறது, இந்த ஷிஃபா மருத்துவமனையை அவர்கள் தங்களுடைய தளமாக அலுவலமாக அலுவலகமாக பயன்படுத்துகின்றனர் என்று சொல்லித்தான் அந்த மருத்துவமனையை தகர்த்தது. ஆனால் தகர்த்த பிறகு அதற்குரிய ஆதாரங்கள் எதையுமே தரவில்லை, அதற்கு எந்த சான்றுகளையும் சமர்ப்பிக்கவில்லை. அங்கிருந்தே அந்த Israel இன் மீதுண்டான நம்பகத்தன்மை கேள்விக்குறியானது. Israel உடைய தோல்வி அங்கிருந்தே ஆரம்பமானது. வேறு எதையும் சாதிக்க முடியாததால் தான் மருத்துவமனைகளை அதை இடித்தது என்று உலகம் நம்ப ஆரம்பித்தது என்று கார்டியன் பத்திரிகை சொல்கிறது. அது மாதிரி மேலும் சொல்கின்ற பொழுது, கோலானி படை என்றொரு படை ஏற்கனவே களத்திலிருந்து வாபஸ் ஆகிவிட்ட, போர்க்களத்திலிருந்து வெளியேறிவிட்ட செய்தியை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த கோலானி படை காசாவுக்குள்ள நுழைந்ததிலிருந்து இந்த படையை அந்த காசாவுடைய போராளிகள் மிக அதிக அளவுல தாக்குனாங்க.
மிக அதிக அளவில் அதற்கு பாதிப்புகளை ஏற்படுத்துறாங்க. பல்வேறு இடங்களிலே எட்டு பேரு பத்து பேர் என்று வைத்து அந்த படை வீரர்களை தாக்கினார்கள். இறுதியில நாற்பத்தைந்து சதவீதம் படையை இழந்து நாற்பத்தைந்து ஐந்து சதவீதம் போர் செய்யும் ஆற்றலை இழந்து அந்த படை போர்க்களத்திலிருந்து வெளியேறிச்சா இல்லையா, அந்த வெளியேறியது Israel தோற்றுவிட்டது என்பதற்குரிய ஒரு அடையாளங்களில் ஒன்றாக, அறிவிப்புகளில் ஒன்றாக இருந்தது என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறது. அது மாதிரி மூணு பணைய கைதிகள், அந்த பணைய கைதிகள் எங்க உள்ளவங்க? இஸ்ரேலை சேர்ந்தவர்கள். இஸ்ரேலை சேர்ந்தவர்களை பணைய கைதிகளாக பிடித்து சென்றது போராளி குழுக்கள். அந்த பணைய கைதிகள் தப்பி ஓடுகின்ற பொழுது தங்களுடைய கைகளிலே வெள்ளை கொடியை காட்டியும் ஹைப்ரு மொழியில் பேசியும் நாங்கள் இஸ்ரவேலர்கள் என்று சொன்ன பிறகும் கூட இஸ்ரேலிய படை அவர்களை சுட்டு கொன்றது. இப்ப இந்த இங்கே இதுவும் அதனுடைய தோல்வியின் அடையாளங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் அந்த பத்திரிகை சொல்கிறது, காசாவில் போராளிகள் அதிசயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன அதிசயம் அப்படின்னு கேட்டாச்சுனாக்கா, மத்திய கிழக்கில் கிழக்கில் பலமிக்க படையாக இருப்பது இஸ்ரேலிய படை என்று இன்று வரையிலும் சொல்லப்பட்டு வந்தது. மத்திய கிழக்கில் உள்ள நாடுகளில் இருக்கக்கூடிய படைகளை விடவெல்லாம் மேம்பட்ட படையாக, சிறந்த திறன் உள்ள படையாக இஸ்ரேலிய படை இருக்கிறது என்று பலர்களாலும் நேற்று வரையிலும் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அந்த படையை ஒரு சிறு போராளி குழு என்ன செய்கிறது, தவிக்க விட்டிருக்கிறது, திணற விட்டிருக்கிறது, கதற விட்டிருக்கிறது. அந்த இஸ்ரேலுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இது அந்த காசாவுக்குள்ள இருக்கிற அந்த சிறு நில சிறு நிலப்பரப்புல நம்ம அடிக்கடி சொல்றது மாதிரி ஒரு நகர சபையாக, இஸ்ரேலுடைய ஒரு நகர சபையாக இருக்கக்கூடிய காசாவில் வாழக்கூடிய அந்த போராளி குழுக்கள் உலக வல்லரசை, உலக வல்லரசனாக அமெரிக்காவை சொல்ற, அப்ப மிகப்பெரிய பலம் கொண்ட படையாக இருக்கிறது இஸ்ரேலிய படை. அப்படித்தான் நம்பப்பட்டு வந்தது. இப்போ வெறும் இந்த பெருங்காய டப்பாதாங்கிறது, காயமில்லாத டப்பாதாங்கிறது தெளிவாயிருச்சு. அவன் பலமிக்க படையாக தன்னை காட்டிக் கொண்டதோடு மட்டும் இல்லாமல் அதற்கு பின்னணியில அமெரிக்கா இருக்கிறது, நேட்டோ என்ற ஒரு பெரிய படை இருக்கிறது, ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் இருக்கிறது. இவ்வளவு வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு படையை அந்த காசாவில் இருக்கக்கூடிய சிறு போராளி குழுக்கள், எல்லா நவீன ஆயுதங்களையும் வைத்திருக்கக்கூடிய படையை எந்த நவீனமும் ஆயுதமும் இல்லாமல் சில சில ராக்கெட்டுகளையும் ஏவுகணைகளையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு படை விரட்டுகிறது என்றால், ஒரு படை தோற்கடிக்கிறது என்றால் இதை அதிசயம் என்று சொல்லாமல் வேறு என்ன என்று சொல்ல முடியும் என்று அந்த கார்டியன் பத்திரிகை கேள்வி எழுப்புகிறது. ஆக இந்த அடிப்படையில காசாவினுடைய போரை Israel தோற்றுவிட்டது என்பதுதான் உண்மை என்று அந்த பத்திரிகை சொல்லியிருக்கிறது. அந்த பத்திரிகை மட்டும் சொல்லல, அந்த இஸ்ரேலுடைய முன்னாள் படை தளபதி ஒருவர் இந்த இதே விஷயத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னாக்கா, அவருடைய பேர் தான் ஹாலுத்தஸ் என்பவர் என்ன செய்றாரு சொல்றாரு, நம்மளை வந்து என்ன செய்து இந்த நெத்தனியாகு என்பவன் ஏமாற்றி கொண்டிருக்கிறான். என்ன ஏமாற்றி கொண்டிருக்கிறான்? பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம், ஹமாஸ் படை ஹமாஸை எல்லாம் அழித்து விடுவோம் என்றெல்லாம் சொல்லி இவர் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். ஹமாஸ் கிட்ட நம்ம போர்ல தோத்துட்டோம் என்பதுதான் உண்மை என்று யாரு இஸ்ரேலுடைய முன்னாள் படை தளபதிகளில் ஒருவரான அந்த தான் ஹாலு ஹாலூத்தஸ் என்பவர் என்ன செய்றாரு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இனி இவனை நம்ப கூடாது. இனி நம்மளுடைய நோக்கம் எதுவாக இருக்கணும்னாக்கா, அந்த அங்க போர்ல தோத்த ஹமாஸிடம் போரில் நாம் தோற்று விட்டோம். இனி செய்ய வேண்டியது என்னன்னாக்கா இந்த நெத்தனியாக விரட்டணும். இந்த நெத்தனியாகவை ஆட்சி பீடத்திலிருந்து விரட்டுவதில் தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. விரட்டுவதற்காக நாம் அதாவது அறவழி போராட்டங்களை மட்டும் இல்லாமல் ரத்தம் சிந்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் அதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று அந்த இஸ்ரேலுடைய முன்னாள் படைத்தளபதி இஸ்ரேலில் இவனுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களிடம் வைக்கிறார். அப்போ ரத்தத்தை சிந்தியாவது போராட்டங்களை நடத்தி அதுல குருதிகளை கொட்டியாவது நெத்தனியாகவே விரட்டியாக வேண்டும். ஏன்னாக்கா நம்மளை வந்து தோல்வி முனையில போரெல்லாம் நம்மளை தோற்கக்கூடிய ஒரு நிலைமையில கொண்டு இவன் நிறுத்திட்டான் என்று இஸ்ரேலுடைய முன்னாள் படை தளபதியே சொல்கிறார் என்றால், அப்ப அந்த போருடைய முடிவு எப்படிப்பட்டதாக வந்திருக்கிறது என்பதை நீங்க என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அது மாதிரி இன்னும் பல செய்திகளை அடுத்த பதிவில் என்ன செய்கிறேன், தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, நாம் கூறக்கூடிய இந்த செய்திகள், சொல்லக்கூடிய இந்த செய்திகள் பலனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா.